Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்கும்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு மிக முக்கியமான சில விஷயங்களை பற்றி உங்ககிட்ட நான் பேச போகிறேன். இந்த இல்லற நேரத்தை அதிகம் பண்ணுறதை பற்றியும், இல்லறத்தில் இன்னும் அதிக நேரம் ஈடுபடுறதுக்கான உளவியல் விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு நிச்சயம் நல்ல பயனளிக்கக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? முதல்ல நாம் பேச போகிற டாபிக் என்னென்னா, நீங்கள் இல்லறம் வைத்து கொள்ளக்கூடிய உங்களுடைய அறை எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். என்னங்க, இல்லறம் வச்சுக்கிற ரூமை பொறுத்து கூடவா இல்லறத்தினுடைய நேரம், இல்லறத்தினுடைய இன்பம் இதெல்லாம் அமையும் அப்படின்னா நிச்சயமாலும் அமையும். இல்லறம் எங்கு வைத்து கொள்கிறீர்கள் என்பதும், இல்லறம் வைத்து கொள்ளக்கூடிய அறையில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்தும் உங்களுடைய மனநிலை மாறும். இது உங்களுடைய இல்லறத்தை அஃபெக்ட் பண்ணும். ஸோ உங்கள் ரூமை எப்படி நாம் வச்சுக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம், இது பல நபர்களுக்கு தேவைப்படக்கூடிய கவுன்சிலிங். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண் பெண், அதாவது கணவன் மனைவி, நல்ல இனிமையான தாம்பத்தியம் இருக்கும், இருவருக்குமே திருப்தி இருக்கும். பட் அவங்க கிட்ட அந்யூன்யம் இருக்காது. அவங்க ஒருவருக்கொருவர் பிரியமாக இருக்க மாட்டாங்க. சில பேர் நல்ல அந்யூன்யம் இருந்தாலும் ஒரு கட்டத்தில் பிரிஞ்சிருவாங்க. தாம்பத்தியம் இருக்கும், பட் அவங்க பிரிஞ்சிருவாங்க சண்டை போட்டுக்கிட்டு. இதுக்கு என்ன காரணம்? வெறும் உடல் சார்ந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் பூர்த்தி செய்தாலே ஒரு பெண் உங்களுக்கு கட்டுப்படுவாளா, உங்களோடு அன்பாக இருப்பாளா அப்படிங்கிறத பற்றியும், அவர்களை எப்படி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் திருப்திப்படுத்தி கடைசி வரை நாம தான் அவங்களுக்கு, ஆண்கள் தான் ஆண்கள் தான் பார்த்தீங்கன்னா தன்னை கட்டிக்கிற அந்த பொண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தோழன், மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல உலகத்திலே பெஸ்டான கணவன் அப்படிங்கிற ஒரு மனநிலை கொண்டு வந்து கடைசி வரை பிரியாமல் எப்படி அவங்க மனநிலையை நம்மளை நோக்கியே வச்சுக்கிறதுங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், நீண்ட நேரம் தாம்பத்தியத்தில் ஈடுபடுறதுக்கு ஒரு எண்ணெயை சொல்ல போகிறேன். இதை நீங்கள் தொப்புள்ள வச்சுக்கிட்டீங்கன்னா உடலினுடைய அதீத வெப்பநிலை சீராகி நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு வழிவகையாக இருக்கும். ஸோ இந்த மூணு டாப்பிக்கை பற்றி நாம் பேச போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ இந்த மூணு டாப்பிக்குமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதே நேரத்தில் ஒரு பெஸ்ட்டு கவுன்சிலிங் வீடியோவாக இது இருக்கும். ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்துட்டு உக்காந்து கேட்குற அந்த கவுன்சிலிங் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிது. ஸோ ஒரு ஹெட்ஃபோன் அழகாக போட்டுக்கிட்டு ரிலாக்ஸாக பாருங்கள் வீடியோவை. ஒரு நிமிடத்தை கூட ஸ்கிப் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. பல நன்மைகள் நிறைந்த தகவல்களை உங்களுக்கு நாங்கள் அள்ளி கொட்டியிருக்கோம், சரிங்களா? இதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இல்லறம் வைத்து கொள்ளக்கூடிய அறை எப்படி இருக்க வேண்டும். அதாவதுங்க, ஒரு செயல் செய்கிறீங்க அப்படின்னா அந்த செயல் எங்கு செய்யப்படுகிறது, சுற்றி எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா அப்போ தான் நம்மளோட மனநிலை கரெக்டாக இருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணியிருப்பீங்க, ஒரு சமையல் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த சமையல் செஞ்சிட்டு இருக்கும்போது யாராவது ஒருத்தர் பக்கத்தில் இருந்துட்டு டம் டம் டம்னு சத்தம் போடுறாங்க, இல்லை குழந்தைங்க வந்து ரொம்ப கலாட்டா பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அந்த சமையல் சரியாக வராது. நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்களா? டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கான்சன்ட்ரேஷனோட சமைச்சிங்கன்னா சமையல் வரும். ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னா சமையல் வராது. ஸோ எல்லா விஷயம், இது சமையலுக்கு மட்டும் இல்லை, எல்லா செயலுக்குமே மனநிலை என்பது மிக முக்கியமானது. மனநிலை நல்லா இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், இது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மனநிலையை எப்படி நாம் வந்து அந்த இல்லறத்துக்கு தயார் பண்ணணும், அந்த இல்லறம் பண்ணுற அந்த அறையை எப்படி நாம் தயார் பண்ணணும்னு பார்க்க போகிறோம். அதாவதுங்க, இல்லறம் வைத்து கொள்ளக்கூடிய அறையில் இயற்கையான, அதாவது இயற்கை காட்சிகள் நிறைந்த புகைப்படங்களை நீங்கள் வைக்கலாம், பூக்களை வைக்கலாம். இன்னும் பெஸ்டானது என்னன்னா அழகிய குழந்தைகளின் புகைப்படங்களை வைக்கலாம்.
இது எல்லாமே உங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ ஃப்ளவர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேச்சுரல் பிக்சர்ஸ், பேபிஸ், இதெல்லாம் நம்மளுக்கு இயற்கையாகவே ஒரு அழகான குழந்தையை பார்க்குறோம்னா மனசில் ஒரு அழகான ஒரு எண்ணம் வெளிப்படும். அழகான ஒரு மலரை பார்க்குறீங்கன்னா அழகாக இருக்கும். அழகாக ஒரு பூந்தோட்டத்தை பார்க்குறீங்க, அழகாக ஒரு இயற்கை காட்சியை பார்க்குறீங்கன்னா மனது வந்து குதூகலிக்கும். அறிவியல் ரீதியாக இல்லறம் வைத்து கொள்ளக்கூடிய அறையில் நீங்கள் இயற்கை சார்ந்த புகைப்படங்களையோ, குழந்தைகளின் புகைப்படங்களையோ, பூக்களின் புகைப்படங்களையோ, அதாவது மனதிற்கு ஒரு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில புகைப்படங்களை வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு நீண்ட நேர இல்லறத்திற்கு வழிவகை செய்யும். இருவருக்கும் இடையான அந்யூன்யத்தையும் பிரியத்தையும் அது அதிகரிப்பு செய்யும். சரிங்களா? ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் விஷயம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு ஆப்போசிட்டா சில விஷயம் இருக்கு. அதாவது ரொம்ப ஒரு நெகட்டிவ் வைப்பை கொடுக்கிற பிக்சர்ஸ் கண்டிப்பா உங்களுடைய படுக்கை அறையில் இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு புலி மானை வேட்டையாடுற மாதிரி பிக்சர்ஸ் வைப்பாங்க. சில பேர் கொஞ்சம் பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்க, அவங்களோட புகைப்படம் அந்த பெட்ரூம்ல இருக்கும். பிடிக்காத ஏதாவது பொருட்கள் இருக்கும். உங்களுக்கு பிடிக்காத விஷயம் பெட்ரூம்ல இருந்தால் அதை சேஞ்ச் பண்ணிடுங்க. சரிங்களா? ஸோ நெகட்டிவ் வைப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை உங்களோட பெட்ரூம்ல தயவு செஞ்சு வச்சுக்காதீங்க. ஸோ இது ஒரு மிக முக்கியமான விஷயம். ஸோ நீங்கள் உங்களுடைய படுக்கை அறையை வந்து இந்த மாதிரி பராமரிக்கணும். ப்ளஸ் உங்களுடைய படுக்கை அறை வந்து ஒரு நிசப்தமாக இருக்கணும், ஒரு சத்தம் எழுப்புற மாதிரி இருக்கக்கூடாது. அப்போதான் ஃபேன் கீச் கீச் கீச்சுன்னு ஒரு சத்தம் வரும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சவுண்டு, இந்த வாஸ்து பெல்லும்போம், அது வந்து படுக்கறையில் சில பேர் மாட்டி வச்சுருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கடிகாரத்தை மாட்டி வச்சுருப்பாங்க, அது டிங் டிங்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும். படுக்கை அறை நிசப்தமாக இருக்கணும், ஒரு சத்தம் இல்லாமல் அமைதியாக இருக்கணும், ரிலாக்ஸ்டு மைண்டுன்னு சொல்லுவோம். அதான் சொல்லுவோம், கடிகாரத்தை கூட படுக்கை அறையில் மாட்டி வைக்காதீங்க. அது தான் வால் கிளாக் அப்படின்னு சொல்கிறது. கதவு பக்கத்தில் தான் அது இருக்கணும், அது வந்து படுக்கை அறையில் இருக்கக்கூடாது. ஸோ நிசப்தமாக இருக்கணும். அப்போ தான் ஒரு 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 நல்ல ஒரு மைண்ட் இருக்கும். இரவு நேரத்தில் அதிகப்படியான வெளிச்சத்தை போட்டு, அதாவது லைட் போட்டுட்டு நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுறதை தவிர்க்கலாம். லைட் வேணும் அப்படின்னா மிக மிக குறைந்த வெளிச்சம் கொடுக்குற அந்த லைட்ஸை போட்டுக்கலாம். அதாவது டிம் லைட்டுன்னு அதை சொல்லுவோம். இரவு நேரத்துக்குன்னு அந்த ஒரு சின்ன ஒரு லைட் எரியும், டிம் ஒரு ஏதாவது ஒரு வெளிச்சம் வேணுமே அப்படிங்கிறதுக்காக ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த மாதிரி லைட்ஸ் போட்டுக்கலாம். பட் லைட்ஸ் அதிகமாக வச்சுட்டு நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுறது ரொம்ப, அதாவது பார்த்தீங்கன்னா படுக்கையில் 4-5 பல்பு போட்டு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து அவசியமற்றது. உங்களுடைய மைண்டை வந்து ஒரு ஒரு டைவர்ட் பண்ணுற மாதிரியும் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் தவிர்த்துக்கோங்க. ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்னன்னா, நான் இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லணும். இது ஒரு டாப்பிக்காக பெரிய பெரிய விஷயமா நான் பேசணும்னு நினச்சேன். பட்டு இதுலேயே நாம் சொல்லிடலாம். என்னென்னா, பல குடும்பங்களில் நாம் பார்க்குறோம், ஆண்கள் வந்து அந்த அந்த விஷயத்தில் பயங்கர கில்லியாக இருப்பாங்க, பயங்கர கில்லியாக இருப்பாங்க. அவங்க பெண்களையும் சந்தோஷப்படுத்துவாங்க, பெண்களும் சந்தோஷம் அடைவாங்க. ஆனால் அவங்க கிட்ட சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. உடல் ரீதியான விஷயத்துல அவங்க அந்யூன்யமாக இருக்கலாம், பட் மன ரீதியான விஷயத்துல சந்தோஷம் இருக்காது, பிரிஞ்சிருவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அந்த காலத்துல 5 குழந்தை 10 குழந்தைன்னு பெத்தாங்க. பட் கணவனை வந்து பாதி பேத்துக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. ஸோ ஒரு பெண்ணுக்கு உடல் ரீதியான தேவை அவசியமா அப்படின்னு பார்த்தா அவசியம் இல்லை. இதை ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஆண்கள் கேட்கலாம், அப்ப பெண்ணுக்கு வந்து அந்த ஒரு இல்லற இன்பமே இல்லாம, உடல் தேவையே இல்லாம அவங்கள வச்சிருந்தா நம்ம கூட இருப்பாங்களா அப்படின்னா 100% இருப்பாங்க. நீங்க இதை பெண்களிடத்துல கேட்கலாம், அவங்க ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஆண்களினுடைய மனநிலை காதலில் தொடங்கி காமத்தில் முடியும். ஒரு பெண்ணினுடைய மனநிலை காதலில் தொடங்கி காதலிலேயே சுத்தி கொண்டிருக்கும். அந்த பெண்கிட்ட நீங்க அன்பா இருந்தீங்க, பிரியமா இருந்தீங்க, கேரிங்கா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பெண்ணுக்கு நீங்கள் உடல் ரீதியாக தேவையே கிடையாது. அந்த பெண் கடைசி வரைக்கும் உடல் தேவையே வேணான்னுட்டு உங்க கூட பிரியமா இருப்பா. இந்த விஷயத்த ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரியுது, பெண்ணுக்கு அந்த தேவையும் இருக்கு. உடல் ரீதியா அவங்களை திருப்திப்படுத்த வேண்டியதும் இன்னைக்கு கணவன்களினுடைய கடமைதான். சரிங்களா? ஒரு காலகட்டத்துல பெண்களுக்கு இல்லறம்ங்கிறது இன்பத்தை அளிச்சதான்னு கேட்டா இல்லை. ஏன்னா அவங்க உச்சமும் அடைய மாட்டாங்க, அவங்களுக்கு பிரியமானதை சொல்லவும் முடியாது, பிடிக்கலன்னா விட்டு விலகவும் முடியாது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. அவங்கள திருப்திப்படுத்தணும், பிடிக்குது அப்படின்னா எனக்கு இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம், அவங்கள விட்டு ஈஸியாக பிடிக்கலன்னா விலகலாம். இத்தனை ஆப்ஷனல் இருக்கு. ஆனா பெண் என்பவள் மலர் போல தான், பூ போல தான். அந்த பூ பார்த்தீங்கன்னா அன்பை மட்டும்தான் எதிர்பார்க்குது. ஸோ ஒரு ஆண் இருக்கிறாரு, அவரால் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அவரால் சரியா அவங்கள திருப்திப்படுத்த முடியல அப்படின்னாலும் அந்த பெண்கிட்ட அந்த கணவர் ரொம்ப பாசமா இருக்கிறார், ரொம்ப பிரியமா இருக்கிறார், ரொம்ப கேரிங்கா இருக்கிறார். ஒரு அப்பாவாகவும் ஒரு நண்பனாகவும் ஒரு சகோதரனாகவும் அந்த பெண்ணுக்கு இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த மனைவி அந்த உடல் ரீதியான தேவையை ஒரு ஆப்ஷன், ஒரு விஷயமாவே நினைச்சுக்க மாட்டா. சரிங்க ஓகே அப்படிங்கிற லெவலுக்கு தான் அவ இருப்பாள். இதை ஆண்கள் புரிந்து கொள்ளணும். ஏன்னா பல ஆண்கள் நினைப்பது என்னன்னா, பெண் என்பவள் அந்த விஷயத்துல அவங்கள சந்தோஷப்படுத்தலைன்னா அவங்க போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது உண்மை கிடையாது. இதை ஆண்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த இல்லறத்துல எப்படி அவங்கள மேலும் சந்தோஷப்படுத்துறது, அதில் எப்படி அன்பை கொண்டு வர்றது அப்படின்னா, நீங்க உங்களோட உள்மனதை கேளுங்க. எத்தனை ஆண்கள் இல்லறத்தை தொடங்குவதற்கு முன்னாடி உங்களுடைய துணையிடம், அதாவது மனைவியிடம் பேசுறீங்க? ஃபோர்ப்ளே என்று சொல்லக்கூடிய அந்த புற விளையாட்டுல ஈடுபடுறீங்க. அவங்க மேல நீங்க உடல் ரீதியா மட்டும் பிரியம் வச்சுக்கல, மன ரீதியாகவும் அவர்களை நேசிக்கிறீங்க, காதல் பண்றீங்க அப்படின்னு புரிய வைக்கிறதுக்கு நீங்க என்ன மாதிரி விஷயங்களை செய்றீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தோணும், ஈடுபடுவீங்க, எந்திரிச்சு போய் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இதுதான் பல ஆண்கள் செய்யற விஷயம். இந்த நிலை தொடர்ந்தா அந்த பெண்ணுக்கு எப்படி தோணும்? ஒருவே அவரோட ஆசைக்கு வராரு, திருப்தி அவர் அடைஞ்சிக்கிறாரு, போயிடுறாரு. என்ன திருப்தி படுத்தினா கூட, அதாவது பெண் வந்து அவ வந்து நினைக்கிறது, என்னையும் திருப்தி படுத்தினா கூட ஒன்னும் பேசக்கூட மாட்டேங்கிறாரே, இந்த ஃபோர்ப்ளே ஒரு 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 ஆசையா கொஞ்சம் மாட்டேங்கிறாரே, ஆசையா முத்தம் கொடுக்க மாட்டேங்கிறாரே, ஆசையா கட்டி அணைக்க மாட்டேங்கிறாரே, அவருடைய விஷயங்கள் அந்த கலவிங்கிற அந்த அந்த ஒரு மெயின் விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு அவர் பாட்டு போயிடுறாரு. இந்த விஷயம் தொடர்ந்தால் பெண்ணோட மைண்டில் அது ஒரு ஒரு வடுவா நிற்கும். இவர் நம் மீது பிரியமில்லை, உடலுக்கு உடல் தேவைக்கு மட்டும்தான் நம்மளுக்கு, நாம் அவருக்கு அப்படிங்கிற அந்த மைண்டுக்கு அந்த பெண் வந்துட்டா அந்த கணவனை அவள் நேசிக்க மாட்டாள். அதனால உளவியல் ரீதியான ஒரு விஷயம் என்னன்னா, இல்லறம் தொடங்குவதற்கு முன்னாடியும் கேளுங்க, உனக்கு என்ன நீ அழகா இருக்கன்னு சொல்லலாம், இன்னைக்கு அழகா இருக்கன்னு சொல்லலாம், நீ இன்னைக்கு நல்லா சமைச்சன்னு சொல்லலாம், உங்களுடைய நல்ல நினைவுகளை பகிர்ந்துக்கலாம். இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி, இல்லறம் முடிந்தவுடன், இல்லறம் கம்ப்ளீட் ஆனவிட்டு என்ன பண்ணுவீங்க ஆண்கள்? பல பேர் நான் பார்த்துட்டேன், ஒன்று தூங்கிடுவாங்க, இல்லைன்னா குளிச்சுட்டு வேலை பார்க்க போயிடுவாங்க. இது தவறு. இல்லறம் முடிந்த பின்பு அந்த பெண்ணிடம் நீங்கள் பேச வேண்டும். உனக்கு பிடிச்சதான்னு கேட்கலாம். ஸ்டார்டிங்ல பெண் கூச்சப்பட்டாலும் கூட நாளடைவில் நம்மளுடைய விருப்பத்திலும் அவர் அக்கறை செலுத்துகிறார் அப்படின்னு அந்த பெண் நினைத்து உங்களை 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 அவ ரொம்ப பிரியமா நம்பிட்டான்னா உண்மையை சொல்ல போறா, இல்லைங்க எனக்கு இன்னும் கொஞ்சம் திருப்தி பண்ணுங்க அப்படின்னு அவ ஓப்பனாவே சொல்லுவா. ஸோ இந்த நிலைக்கு ஒவ்வொரு ஆணும் கொண்டு வரணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, பெண்ணை திருப்திப்படுத்துபவன் எல்லாம் உண்மையான ஆண்மகன் கிடையாது. எவன் ஒருவன் பெண்ணினுடைய மனதினை உணர்ந்து அவளுடைய தேவையை பூர்த்தி செய்து மதிப்பினை அளிக்கிறானோ அவன் தான் உண்மையான ஆண்மகன்.
சரிங்களா? இதை வந்து ஆண்கள் புரிஞ்சுக்கணும். பல பேர் அந்த விஷயத்துல நான் கில்லிங்க, நான் ஆம்பளைங்க அப்படிம்பாங்க. நீ அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பெண்ணோட மனதினை புரிஞ்சு அவளுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுத்தா தான் நீங்க ஆண் ஆண். சரிங்களா? ஸோ வந்து பெண்ணோட மனதில் இடம் பிடிங்க. பெண்கிட்ட உங்க அவளோட பிரியத்தை கேளுங்க, அவளுடைய விருப்பத்தை கேளுங்க, ஆசையை கேளுங்க, அன்பை கேளுங்க. இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் முடிந்த பின்பும் உங்களுடைய காதலை பகிர்ந்துக்கோங்க. காதலை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இல்லறம் முடிந்ததுக்கு அப்புறம் ஒரு 10 நிமிடமாவது பேசுங்க, நல்ல நினைவுகளை பகிர்ந்துக்கோங்க. இந்த விஷயத்தை நீங்க ரெகுலர் பண்ணீங்கன்னாவே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாக்ஷாயினரின் என்னுடைய கூற்றின்படி ஒரு இனிமையான இல்லறமும் ஒரு இனிமையான குடும்ப வாழ்க்கையும் எதிலிருந்து தொடங்குகிறதுனா காதலில் இருந்தே தொடங்குகிறது. காதலிக்கணும்னா பேசணும், கொஞ்சணும், அன்பை பரிமாறிக்கணும். நீங்க பேசவும் மாட்டீங்க, கொஞ்சவும் மாட்டீங்க, அன்பை பரிமாறவும் மாட்டீங்க அப்படின்னா அங்க எப்படி அது வந்து நிற்கும்? பேஸ் மட்டம் ஸ்ட்ராங்கா இருக்கணும் இல்லையா? இதுதான் பேஸ் மட்டம். ஸோ பேசுங்கள், அன்பாக பேசுங்கள், பிரியமாக பேசுங்கள், உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். ஸோ இதுதான் நீங்கள் ரொம்ப ரொம்ப காலம் சந்தோஷமா அந்யூன்யமாக இருக்கிறதுக்கான சீக்ரெட். ஓகேவா? அடுத்து மூணாவது விஷயத்த நான் சொல்ல போகிறேன். என்னன்னா, இல்லற நேரம் கூட்டி கொடுங்க, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னுட்டு நிறைய ஆண்கள் நம்மக்கிட்ட கேட்குறீங்க. நான் பல முறை சொல்லியிருக்கேன். என்னன்னா, இல்லறத்துக்கு பேரே சிற்றின்பம் அப்படின்னு சொல்கிறேன். சிற்றின்பம்னா என்னங்க? குறைந்த நேரம் இருக்கக்கூடிய ஒரு இன்பம், அதனாலதான் சிற்றின்பம். சிற்றின்பம் பேரின்பமாக மாறுது அப்படின்னு சொன்னா, சிற்றின்பம் பேரின்பமாக மாறுது அப்படின்னு சொன்னா அதுல வந்து ஒரு ஆசை இருக்காது. ஒரு விஷயம் இவ்வளோ நேரம் தான் இருக்கணும்னா அது அவ்வளோ நேரம் தான் இருக்கணும். அதுக்கு மீறி போகுது அப்படின்னு சொன்னா அதுல இன்பம் இல்லை, அதுல வந்து அசௌகரியம் தான் ஏற்படும். அதனால உறுப்பை பயன்படுத்தி ஒரு ஆண் 3-இலிருந்து 7 நிமிடங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டாலே அது ஒரு திருப்திகரமான இல்லற நேரமாக கருதப்படும், உறுப்பை பயன்படுத்தி. அடுத்து ஃபோர்ப்ளே என்று சொல்லக்கூடிய புற விளையாட்டு. இதில் நீங்கள் எவ்வளவு நேரம் வேணுமானாலும் ஈடுபட்டுக்கலாம். அது புற விளையாட்டுனா இது வந்து பல பேருக்கு தெரியல. என்னங்க நீங்கள் ஃபோர்ப்ளே சொல்கிறீங்க, புற விளையாட்டுன்னு சொல்ல அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்டால், கலவிக்கு முன்னையதாக செய்யக்கூடிய சில சில்மிஷங்கள், அதாவது கொஞ்சுதல்கள். இதில் நீங்கள் அதிக நேரத்தை செலவிடுங்க. இதை நீங்கள் அதிக நேரம் செயல்பட்டு அவங்க கிட்ட நீங்கள் அந்யூன்யமாக இருந்தீங்க. இன்கேஸ் இன்னொன்று நான் சொல்கிறேன் கேளுங்க. பெண்களுக்கு உறுப்பின் மூலம் செய்யக்கூடிய அந்த கலவியை விட அந்த ஒரு ஃபோர்ப்ளே சொல்கிறோம் இல்லையா, அதில் ஈடுபடக்கூடிய அந்த ஒரு முறைதான் பெண்களுக்கு பிரியத்தை அதிகமாக கொடுக்கும், உச்சத்தையும் அதிகமாக கொடுக்கும். உச்சத்தை வந்து வெறும் உறுப்பை பயன்படுத்தி மட்டுமே உங்களால் செயல்பட அடைய வச்சிட முடியாது. அதுக்கு ஃபோர்ப்ளே மூலமாக மட்டுமே அது சாத்தியப்படும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, பெண்ணானவள் உச்சமடைய 14 நிமிடம் தேவைப்படும். ஆண் 3ல இருந்து 7 நிமிஷத்திலே உச்சம் அடைஞ்சிருவான். எப்படி பார்த்தாலும் ஆணை விட 2 மடங்கு பெண்ணுக்கு நேரம் தேவைப்படுது. அப்படி இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? பெண்ணை ஃபோர்ப்ளேல ஒரு 10 நிமிடம் சந்தோஷப்படுத்திட்டு அடுத்து ஒரு 4ல இருந்து 5 நிமிஷம் அல்லது ஒரு 7 நிமிஷம் அதுக்குள்ள நீங்க உறுப்பை வச்சு நீங்க அவங்கள சந்தோஷப்படுத்துனீங்கன்னா அவங்களும் உச்சம் அடைஞ்சிருவாங்க, நீங்களும் உச்சம் அடைஞ்சிருவீங்க. இந்த டெக்னிக்கையும் ஆண்கள் கண்டிப்பாலும் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு ஸ்டாமினா வேணும், இதுக்கும் எனர்ஜி வேணும், இதுக்கும் உங்களுடைய அந்த உச்ச நேரம் வந்து அதிகரிப்பா இருக்கணும். அதுக்கு என்ன வழி அப்படின்னா, ஒரே ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய், விர்ஜின் கோகனட் ஆயில்னு இதை சொல்லலாம். அதாவது தேங்காய் பாலில் இருந்து நேரடியாக எடுக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய். அதாவது தேங்காய் எண்ணெயை 2 விதமாக தயார் பண்ணலாம். தேங்காய் பருப்பை காய வச்சு எடுக்கிறது, அதில் வந்து சல்பர் போட்டிருப்பாங்க, அது யூஸ் பண்ண முடியாது. அது வந்து மெடிசனுக்கு யூஸ் பண்ண முடியாது. தேங்காய் பருப்பை வந்து நல்லா அரைச்சிட்டு அதை பால் எடுத்துட்டு அதில் இருந்து கிடைக்கிற அந்த ஒரு எண்ணெய், விர்ஜின் கோகனட் ஆயில் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஆயிலை நீங்கள் தனியாக ஒரு டப்பாவில் ஸ்டோரேஜ் பண்ணி நீங்களே தயார் பண்ணலாம், பண்ணிட்டு வச்சுக்கோங்க. இதை ஒரு சொட்டு எடுத்து உங்களோட தொப்புளில் வச்சுக்கிட்டிங்கன்னா, ஏன் தொப்புளில் வைக்கணும்னா நரம்புகள் அத்தனையும் ஒரு ஜாயிண்ட் ஆகிற ஒரு மைய புள்ளி உங்களோட தொப்புள். ஸோ அங்கே வைக்கும்போது உடலின் வெப்பம் சீராகும், இன்ஸ்டண்ட்டாக ஒரு எனர்ஜி கிடைக்கும், நரம்புகளுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு குதிரை பலம், ஒரு ஆண்மை பலம் உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலமாக நல்ல ஸ்டாமினாவோட, நல்ல ஒரு எழுச்சியோட, நீண்ட நேரம் அசராமல் தளராமல் உங்களுடைய துணையோடு நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுவீங்க. ஓகேவா? ஸோ இந்த 3 டாப்பிக்கை பற்றி பேசணும்னு நினச்சேன், விரிவாக பேசிட்டேன். இவ்வளவு நேரம் பொறுமையாக நம்மளுடைய வீடியோவை பார்த்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்ததுக்கு நன்றி. தொடர்ச்சியாக நம்ம வீடியோவை பாருங்கள், உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நன்றி, வணக்கம்.